திருமாவளவனுடைய நிலைப்பாடு என்பது வேறு, என்ன ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்பது வேறு.
சரிங்கண்ணா. சரிங்க.
அப்படிதான் இருக்கணும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னாக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் பறையர்கள் தான்.
கண்டிப்பாண்ணா.
வேற மாற்று சமுதாய அமைப்புகள் பெரிய அளவுல இல்லை, மொத்தமா ரெண்டு பேர் இருக்கலாம்.
இல்லண்ணா. ம்.
என்ன நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னாக்க, அப்படியாப்பட்ட பறையர்கள் மேன்மை மிக்க பறையர்களாகத்தான் இருப்பார்கள்.
நிச்சயம்.
இரக்கம் குணம் இரக்க குணம் கொண்ட பறையர்களாகத்தான் இருப்பார்கள். அறத்தில் அறத்தின் அடிப்படையில தன்னுடைய வாழ்வியலை அமைத்துக் கொண்ட பறையர்களாக தான் இருப்பாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
ஆகவே இந்த பறையர்களுக்கு இன்னும் மனசாட்சி சாகவில்லை என்று நான் நம்புகிறேன்.
சரிங்கண்ணா.
இந்த பறையர்களுக்கு இன்னும் மனசாட்சி சாகலைன்னு நான் நம்புறேன்.
சரிங்கண்ணா.
ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் திருமாவளவனுடைய கைப்பாவையாக செயல்பட்டார்கள் என்றால், திருமாவளவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் செயல்பட்டார்கள் என்றால், ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளில் இருக்கக்கூடிய பறையர்களுக்கு மனசாட்சி செத்து போயிடுச்சுன்னு தான் இந்த உலகம் பார்த்து தூற்றும். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தம்பி, இது ரொம்ப முக்கியமான செய்தி.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா. இந்த
நான் என்ன சொல்றேன்னாக்க, திருமாவளவன் அவர்கள் கூட செத்து போன மனசாட்சியை உயிர் ஊட்டக்கூடிய வேலையில ஈடுபடணும்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
க கண்டிப்பாண்ணா. ம்.
என்ன, திருமாவளவன் நம்ம தமிழ் தவிர்த்துட்டு திருமாவளவன் அவர்களை நம்ம வந்து புறந்தள்ளிட்டு ஒரு அரசியல் பேசணும்னு நம்ம விருப்பப்படவே இல்லை.
கண்டிப்பாண்ணா.
திருமாவளவன் அவர்கள், நீ அரசியல் பண்ணு, நீ பிஜேபியில கூட சேர்ந்து நீ பதவி வாங்கிக்கோ, இல்ல காங்கிரஸ்ல சேர்ந்து பதவி வாங்கிக்கோ, மந்திரி ஆகு, நீ பெரிய நிலைக்கு வா, துணை முதலமைச்சராவா, நிச்சயமாக பாராட்டுவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
கொள்கை என்பது வேறு, கோட்பாடு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. ஆனா அரசியலையும் சமூகத்தையும் ஒன்னா போட்டு நீங்க பார்க்க கூடாது.
கண்டிப்பாண்ணா.
அரசியலுக்கும் சமூகத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
நிச்சயமாண்ணா.
என்ன, சமுதாயம்னு வரும்பொழுது அரசியல் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடணும். ஏன்னா இந்த சமுதாயம் தான் தனக்கான அரசியலை முன்னெடுக்கிறது.
கண்டிப்பாண்ணா. நிச்சயமாண்ணா.
அதே அரசியலால இந்த சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுது, அதே அரசியலால இந்த சமுதாயம் வீழ்த்தப்படும் பொழுது, அந்த அரசியலை தூக்கி போட்டுட்டு நீ இந்த சமுதாயத்துக்காக சமுதாய அடையாளத்துல வந்து நிக்கிறதா நேர்மையான செயல், தர்மம் மிக்க செயல், அறம் சார்ந்த செயல்.
நிச்சயமாண்ணா.
இந்த வேலையை திருமாவளவன் தொடர்ந்து செய்யணும்.
கண்டிப்பாண்ணா.
என்ன, இந்த அவரு நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த அறிக்கையில சொல்லியிருக்கோம், திருமாவளவன் அவர்கள் அவருடைய கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், அந்த இதுல கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார் இல்லையா அந்த அறிக்கை, அதை அவர் வாபஸ் வாங்கணும்.
நிச்சயமாண்ணா. ம். கண்டிப்பாண்ணா.
இதுல எல்லா விடுதலை சிறுத்தை கட்சியினரும் சேர்ந்து செயல்படணும்.
கண்டிப்பாண்ணா.
விடுதலை சிறுத்தைகள் இந்த சமுதாயத்தினுடைய அங்கம். இந்த சமுதாயம் தான் விடுதலை சிறுத்தை, இந்த விடுதலை சிறுத்தை தான் இந்த சமுதாயம். நீ இதெல்லாம் பிரிச்சுட்டீங்கன்னாக்க
கண்டிப்பா. அங்க அங்க ஒரு ச மூணு சதவீதம் கூட கிடையாதாண்ணா.
தப்பாகும், தொடர்ந்து தப்பாகும்.
பறையர்கள தனிச்சு எடுத்துட்டோம்னா, விசிகாவுல இருந்து தனிச்சு எடுத்துட்டோம்னா, அங்க மூணு சதவீதம் கூட கிடையாது. மாற்று சமூகத்தவர்.
அதான் சொல்றேன். அப்போ மக்களாகத்தான் இருக்கிறாங்க, அரசியலாகத்தான் மக்கள் பறையர் சமுதாயத்துல தொண்ணூறு நூறு சதவீத பேரும் அரசியல் பார்வை கொண்டவர்கள் தான்.
சரிங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஏன்னா யாரும் தன்னந்தனியாக ஒரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயநலத்துக்காக வாழக்கூடியவர்கள் கிடையாது.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட உயர்ந்த குடிதான் இந்த பறையர் குடி. அந்த குடியில ஒரு அரசியல் நடத்தப்படுது அப்படின்னா ஆஹ் அதுக்கு தலைவராக திருமாவளவன் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வந்து இந்த சமுதாயத்தை பிரிக்கவே கூடாது, பிரித்தாளும் சூழ்ச்சியில அவர் ஈடுபடக்கூடாது.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
இதை வந்து திருமாவளவன் அவர்கள் கருத்தில் கொண்டு இந்த பேரணிக்கு ப ரஞ்சித் நடத்தக்கூடிய, அன்பு சகோதரர் ப ரஞ்சித், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் நடத்தக்கூடிய பேரணிக்கு திருமாவளவன் அவர்கள் முன்னின்று ஆதரவு தெரிவித்து அதை நடத்தி தரணும்.
கண்டிப்பாண்ணா. ம்.
இது வீர சோழ பள்ளி சங்கத்தினுடைய அன்பு கட்டளை.
நிச்சயமாண்ணா. சரி.
இது அன்பு கட்டளைன்னு வச்சுக்கிட்டோம்.
ம்.
திருமாவளவனுக்கு நான் கட்டளை போடுறேன், அன்பா கட்டளை போடுறேன்னு வச்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா.
நல்லது தம்பி.
நன்றிங்கண்ணா, நன்றி.